பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறை வார்த்தை 14. இயேசு அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவாக இந்த நாளிலே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று உங்களுக்கு கற்றும் கொடுப்பாராக. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், அது உண்மை. அதே போல் ஆண்டவருடைய ஆவி நம்மை ஆளுகை செய்து கொண்டு இருக்கின்றது, அதுவும் உண்மை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களுடைய பாவங்களுக்காகவும் சிலுவையில் தன்னை தகன பலியாய் ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார், அதுவும் உண்மை. தாய் திருச்சபை ஆதி காலத்தில் இருந்தே இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமையை குறித்தும் நற்செய்தியாக அறிவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அநேக புனிதர்களை திருச்சபை உருவாக்கி இருக்கின்றது, அதுவும் உண்மை. அதே போல் பிற மக்கள் உருவாக்கிய தெய்வங்களும் இந்த உலகத்தில் இருக்கின்றன. மனிதரால் உருவாக்கப்பட்ட அது தெய்வங்கள் என்று நாம் பார்க்கின்றோம் இந்த உலகத்தில். அன்பார்ந்தவர்களே, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே மெய்யான தெய்வம், உண்மையான தெய்வம், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம். எனவேதான் அவர் தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லக்கூடிய வேளையிலே யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறை வார்த்தையிலே, நானே உண்மை, நானே வழி, நானே ஆற்றலாய் இருக்கின்றேன், சத்தியமாக இருக்கின்றேன் என்று சொல்லி இருக்கின்றார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இதே போல் எந்த ஒரு தெய்வமும் இந்த உலகத்தில் சொன்னது கிடையாது.
அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ விழுந்து கிடக்கின்றாயா? ஒரு செத்தவனைப் போல, ஒரு செத்தவளைப் போல உன்னுடைய ஆத்துமாவை துளைத்து விட்டு இந்த உலகத்திலே நீ அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறாயா? எழுந்திடு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் நம்மோடு பேசுகின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, திருச்சபை இந்த 40 நாட்களை நமக்கு கொடுத்திருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்காமல் இருக்கலாம். நீங்கள் சிலுவை பாதைக்கு சென்று அங்கே சிலுவை பாதையை குறித்து தியானிக்காமல் இருக்கலாம். இந்த நாளிலே நீங்கள் கோயிலுக்கு செல்லுங்கள், கடவுளுக்காக சில மணித்துளிகள் நீங்கள் ஒதுக்குங்கள். எவ்வளவோ காரியங்களுக்காக நீங்கள் நேரத்தை செலவழிக்கிறீர்கள். இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்காக நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்குவதை போல் உங்களுடைய ஆத்துமாவுக்காக எழுந்து நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து செல்லுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்டோமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இளைஞனை பார்த்து சொல்லுகின்றார். இறந்து அந்த உடலை கொண்டு அடக்கம் பண்ண சென்று கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், இளைஞனே எழுந்திடு என்று அவருக்கு உயிர் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உங்களுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றார். அதை நம்புகிறீர்கள் என்றால் உங்களுடைய ஆத்துமா பாதுகாக்கப்படும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்கப்பட்ட அந்த இறை வார்த்தை நாயின் ஊர் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கின்றது. அங்கே ஒரு கைம்பன், கணவனை இழந்தவர், அவருக்கு ஒரே ஒரு மகன், அவருக்கு வேறு குழந்தைகள் கிடையாது. அந்த மகனுக்காகத்தான் இந்த உலகத்தில் அந்த சகோதரி வாழ்ந்து கொண்டு இருந்தார். ஆனால் நடந்தது என்ன? திடீரென்று அந்த சகோதரன், இந்த இளைஞன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போய்விடுகின்றான். அந்த நிகழ்ச்சியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரிவிக்கப்படுகின்றது. அப்பொழுது அவர் அந்த பகுதியில் கடந்து வருகின்றார். எல்லோரும் அந்த இளைஞனுடைய உடலை அடக்கம் செய்வதற்காக கொண்டு செல்கிறார்கள். செல்லக்கூடிய வழியில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஏன் அழுகிறீர்கள், அவன் இறக்கவில்லை என்று சொல்லி அந்த பாடையை தொட்ட உடனே அந்த இளைஞன் உயிர் பெற்று எழுந்து விடுகின்றான். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட அற்புதங்களை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே செய்ய முடியும். வேறு எந்த தெய்வங்களினாலும் செய்ய முடியாது. ஒருவேளை நீங்கள் பில்லி சூன்யம் வைத்துக் கொண்டு அலையலாம், சாத்தானை கையில் வைத்துக் கொண்டு மற்றவருடைய குடும்பங்களை கெடுத்து கொண்டு அலையலாம். அது நிரந்தரம் அல்ல.
ஒருவேளை அந்த நிமிடத்தில், அந்த நாளில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நான் அந்த குடும்பத்தை கெடுத்து விட்டேன், அவளுடைய பெயரை கெடுத்து விட்டேன், எப்படியும் அந்த குடும்பம் அழிந்து போகும் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிருள்ள தெய்வம். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆத்துமாதான் மற்றவர்களிடமும் இருக்கின்றது. அந்த ஆத்துமாவை கொடுத்தவர் நம் ஆண்டவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இந்த கஷ்ட நாளிலே, மகனே மகளே, நீ விழுந்து கிடக்கின்றாயா? எரிந்த ஒரு சருகை போல் இருக்கின்றாயா? எனக்கு இனிமேல் வாழ்க்கை இல்லை என்று சொல்லி எண்ணிக்கொண்டு இருக்கின்றாயா? இந்த இளைஞன் மரித்து போனதை போல் ஒரு செத்த பிணத்தை போல் நீ இருக்கின்றாயா? நீ அதிலிருந்து எழுந்து வாம், நான் உன்னை தொடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தொடுதல் மிகவும் அவசியம். அவர் நம்மை தொடும் பொழுதுதான் நாம் புத்துயிர் பெறுகின்றோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கடந்து வருகின்றார். அதே போல் பாருங்கள், மார்க்கு நற்செய்தி 5வது அதிகாரம் 34வது இறை வார்த்தை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், மகளே, உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்று ஒரு பெரும் பாடுபட்ட ஸ்திரியை நோக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொட்டு குணமாக்குகின்றார், இறந்து போனவரை உயிர்த்தெழ செய்கின்றார். அதே போல் யாரெல்லாம் அவரை தொட்டார்களோ அவர்களும் குணமடைந்தார்கள். இந்த நாளில் அதிகாலையிலே நற்கருணை நாதரை நீங்கள் தொட்டிருக்கிறீர்களா? நற்கருணை நாதரை உங்களுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டு இருக்கிறீர்களா? திருப்பலிக்கு போய் நற்கருணை நாதரை நீங்கள் உண்டிருக்கின்றீர்களா? உண்மையிலும் உண்மையுமாக உங்களுக்குள் அமைதி கடந்து வரும், உங்களுடைய நோய் குணமாகும், உங்களுடைய வாழ்க்கையிலே நிம்மதி கடந்து வரும். ஒருவேளை அப்படி வராமல் இருந்தால் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். தாமதிக்காதீர்கள். உடனடியாக போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களையே நீங்கள் மாற்றிக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு தங்கு விடுவார். லூக்கா நற்செய்தி 7வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்ட உடனே அவர் மீது அவர் அழுது கொண்டு இருந்ததை பார்த்தார். அந்த பெண் அழுது கொண்டு இருந்தார். அவர் மீது பரிவு கொண்டார். அவரை பார்த்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீ அழாதிரம்மா என்று சொல்லி அவருக்கு ஆறுதலை கொடுத்தார். இந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ள போகிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வீட்டிற்குள் நீங்கள் கடந்து வர நீங்கள் அவரை உங்கள் வீட்டிற்குள் அழைத்து வர போகிறீர்களா? இந்த நேரத்தில் நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். எனவே இந்த நேரத்தில் சில மணித்துளிகள் அவரை நோக்கி மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு ஆற்றலை கொடுத்திருக்கின்றீர். நீர் எங்களை எழுந்து நடக்க எங்களுடைய கால்களில் திடத்தையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, நாயின் ஊர் அந்த கைம்பெண் மீது இரக்கம் கொண்டு பரிவு கொண்டு அவருடைய கண்ணீரை கண்டு அவருடைய மகனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த அருமையான நாளிலே எங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பீராக, புதிய ஆற்றலை தருவீராக, வல்லமையும் பலத்தையும் கொடுத்து எங்களை நீர் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. உமது ஆற்றலை எங்களுக்கு தாரும் அப்பா. இதுவரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும் ஆண்டவரே. எங்களுடைய நம்பிக்கையை கண்டு நோயுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது நீர் குணமடைய செய்ய வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இதோ இந்த நாளிலே உம்மை தயக்கமின்றி நாங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்பா. எங்களோடு தங்கிவிடும், எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.